ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிராம உதவியாளர் வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது 25 மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ என்னென்ன எலிஜிபிலிட்டி இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை எங்கே நம்ம டவுன்லோட் பண்ணணும், ஸோ நம்மளுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை எங்கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயத்தை இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து வந்திருக்கா இல்லையா அப்படின்றத tndistrict.nic.in இந்த வெப்சைட்டில் தான் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த மாவட்டத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணாலே உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டத்து மேலே உங்களுடைய கர்சர் வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. So application for village assistant invited from 24 and 7 and 2025 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் என்னென்ன தாலுக்காலாம் இருக்கோ அந்த தாலுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு மாவட்டம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தாலுக்காக்குமே ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொரு அதில் இருக்கிற அந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு தாலுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் ஒன் பை ஒன்னாக ஒரு 3 தாலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ரைட் சைடில் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதே இந்த மாவட்டத்தில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டேட்டும் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸும் கொடுத்துருப்பாங்க. இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான நாள் வந்து 24/7/2025லேருந்து இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து தொடங்குது. முடிக்கிற டேட் எப்போது, இது வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 22/8/2025 தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா 29/9/2025 அன்றைக்கி தான் இதுக்கான படித்தல் மற்றும் எழுதல் திறன் அறிதல் தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது டைரக்ட் இன்டர்வியூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 14/10/2025 அன்றைக்கி வந்து இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற போல் சேஞ்சஸ் ஆகும், அப்படி மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் அதை வந்து அவங்களுடைய திருப்பத்தூர் மாவட்டத்துக்கான அந்த போர்ட்டல்லையே அவங்க வந்து அதாவது தெரியப்படுத்துவாங்க. So in case any changes இருக்குது அப்படின்ற பட்சத்தில். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு இந்த மாவட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா 17 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன வில்லேஜஸ் எல்லாம் இந்த தாலுக்காவில் கவர் ஆகுது, என்னென்ன வில்லேஜஸ் எல்லாம் இதில் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் 10th படிச்சிருந்தாலே போதும், ஈஸியாக அப்ளை பண்ணலாம். படிக்க தெரியணும், எழுத தெரியணும், சைக்கிள் அல்லது பைக் வந்து ஓட்ட தெரியணும். ஸோ இந்தமாதிரி இருந்தாலே போதும். ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. குறைஞ்சபட்ச வயது வந்து 21 இருக்கணும், அதிகபட்ச வயது வந்து 32க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுக்கான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அவங்களுக்கு வந்து போஸ்டர் மூலமாகவோ அல்லது நேர்லேயோ போய்ட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த ஹோம் பேஜே பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணால் போதும், உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஓப்பன் ஆகிடும். ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கிற இடத்துல டவுன்லோட் கொடுங்க. ஸோ டவுன்லோட் கொடுத்தாலே உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ உங்களுடைய லேட்டஸ்ட்டான பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுங்க. விண்ணப்பத்தாருடைய பெயர் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் எழுதுங்க. அடுத்தது உங்களுடைய ஆனா பெண்ணா அப்படின்னு டீட்டெயில்ஸ் கொடுங்க. தந்தை அல்லது கணவர் பெயர் கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வயது, மதம், அடுத்தது வகுப்பு, அதாவது கம்யூனிட்டி, உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, உங்களுடைய அட்ரஸ் என்ன. ஸோ ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ ஸோ அதில் அந்த கரண்ட் அட்ரஸில் கொடுத்துக்கோங்க. ஸோ ஒரு தாலுக்கா அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த தாலுக்காவுக்குள்ளே, அதாவது இப்போ அந்த தாலுக்காக்குள்ளே இருக்கிறவங்களா இதில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஒரு தாலுக்காவிலேருந்து அடுத்த தாலுக்கா, அதாவது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தாலுக்காவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து அந்த தாலுக்காவுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதே போல் ஒரு மாவட்டத்துலேருந்து 100 மாவட்டத்துக்கு போயிட்டு அப்ளை பண்ணக்கூடாது. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கவங்க மட்டும்தான் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதை ரெக்யூர்டான டாக்குமெண்ட்ஸ், ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அல்லது ஸ்பெஷல் கேட்டகரி, விடோஸ் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினர், PSTM முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ தமிழ் வழி கல்வி படிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ அது ரிலேட்டடான சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் address proof, nativity certificate, so இந்த மாதிரி எல்லா ப்ரூஃபுமே உங்கள் மேலே எதனா கிரிமினல் கேசஸ் இருக்கா, ஸோ அதெல்லாமே கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டுங்க. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை மேலே வச்சு ஃபோட்டோ ஒட்டி அதில் சைன் பண்ணி ஸோ அவங்க கொடுத்துருக்க அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் போஸ்டல் மூலமாக நீங்கள் வந்து அனுப்புறது தான் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ கீழே வந்தீங்க அப்படின்னா இதிலே ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா கிராம உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். செய்தி வெளியிடன்லேயோ அல்லது அறிவிப்பிலோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் வந்திருக்கும். ஸோ ராணிப்பேட்டை மாவட்டத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதிலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் மேலேயே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாம் கிராம உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அப்ளை இதெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து, அதாவது ஸ்டார்டிங்லேயே ஒரு 9 மாவட்டத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி மாவட்டத்துக்கு எல்லாத்துக்குமே அப்ளை இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்துருக்கு. ஸோ அதையும் நீங்கள் ஜஸ்ட் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை கிளிக் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில்ஸை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை கிளிக் பண்ணி ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்தில் இருக்கவங்களும் உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிவகங்கை மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்சிராப்பள்ளி, அதாவது திருச்சி மாவட்டத்துக்கும் அதுக்கான கிராம உதவி வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துக்கும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது நாமக்கல் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. வேலூர் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ தென்காசியில் இருக்கிறவங்க இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு அடுத்தது மயிலாடுதுறை மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம், அடுத்தது வந்து ஈரோடு மாவட்டம், அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம், அடுத்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம், ஸோ இந்த கோயம்புத்தூர் மாவட்டம், ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ இந்தமாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு மொத்தம் 25 மாவட்டத்துக்கான லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 10 மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வர வேண்டியது இருக்குது. ஸோ வந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த 25 மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை நீங்கள் உங்களுடைய வெப்சைட், அதாவது டிஎன் டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலில் போய் டவுன்லோட் பண்ணி அதுக்கான அந்த சொல்லிருக்க டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.